Hi hello friends, welcome to Village Tips channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கற்றாழையில் வெந்தயத்தை வைத்து ஒரு அற்புதமான மருத்துவம், குறிப்பாக ஆண்களுக்கு தான் செய்ய போகிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு கற்றாழை எடுத்து சைடில் ரெண்டா பக்கம் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். எடுத்ததுக்கப்புறம் இதை நேராக சென்டராக கட் பண்ணிக்காங்க. கட் பண்ணிய பிறகு இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அல்லது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்திக்காங்க. ஆனால் அரை ஸ்பூன் போதுமானது. இதை சேர்த்து அப்படியே நல்லா பரப்பி விட்டுருங்க. ரெண்டு ப ரெண்டு பீஸ்லேயும் அந்த மாதிரி பரப்பி விட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இல்லை நீ மூடி வைக்காத நீங்கள் அப்படியே வச்சாலும் சரி. ஏன்னா அந்த வெந்தயத்தை நல்லா அந்த கற்றாழையில் டிப் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த கற்றாழையில் ஊறி இதுலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே முளைப்பு வந்துடும். முளைப்பு வந்ததுக்கு பிறகு இந்த வெந்தயத்தை எடுத்து நீங்கள் அப்படியே நீங்கள் சாப்பிடுங்க. அப்படி இல்லையா நீங்கள் கொஞ்சம் வெல்லம் சேர்த்து இதை நல்லா அரைச்சி சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்றதுனால இந்த கற்றாழையும் இந்த வெந்தயமும் இரண்டும் சேரும் பொழுது ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட நேரத்திற்கு விந்தை வெளியவே வரவிடாமல் நல்ல ஒரு ஆழ்ந்த இன்பமான தாம்பத்தியத்திற்கு இது வழிவகுக்கும். கண்டிப்பாக ஆண்கள் சாப்பிடுங்க. அதே மாதிரி உடல் சூட்டை மெயினாக குறைக்கக்கூடியது. இரண்டு பொருளுமே உடல் சூட்டை தணிக்கக்கூடியது. உடல் சூடு அதிகமாக இருந்தாலே அதிகமான வியாதிகள் என்பது தோல் நோயிலிருந்து, முடி கொட்டக்கூடிய பிரச்சனையிலிருந்து, கண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து இந்த மாதிரி ஏராளமான பிரச்சனை உடல் சூட்டுனால் வருது. இந்த உடல் சூட்டை இயற்கையான முறையில் இந்த மாதிரி நீங்கள் வெந்தயத்தை முளைக்கட்டி, அதுவும் கற்றாழையில் முளைக்கட்டி நீங்கள் சாப்பிடும் பொழுது அனைத்து வியாதிகளும் முழுமையாக சரியாகும்.